நிந்தவூர் அல் மஸ்கட் பெண்கள் உயர்தர பாடசாலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கலந்து கொண்டார். அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை வலயத்திற்குட்பட்ட எட்டு பாடசாலைகளுக்கு இந்திய மக்களின் நிதியுதவியின் கீழ் இதன்போது கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
India and Sri Lanka share more than just
இந்தியாவும் இலங்கையும் புவியியல் ரீதியாக மாத்திரமன்றி பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொள்கின்றன. நாம் பல நூற்றாண்டுகளாக பழமையான கலாசார நாகரிக தொடர்புகளை பகிர்ந்து கொள்கின்றோம். இது இலங்கையுடனான இந்தியாவின் ஒத்துழைப்புக்கு மேலும் வலுச்சேர்க்கின்றது. இலங்கையின் கல்வி மற்றும் இளைஞர் மேம்பாட்டை ஆதரிப்பதன் மூலம் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை மேம்படுத்தவும் அதிகாரமளிக்கவும் நாம் முயற்சிக்கின்றோம். இந்த திட்டங்கள் நாடு முழுவதும் செயற்படுத்தப்படுகின்றன. ஆனால் அவற்றை திட்டமிட்டு செயற்படுத்தும் போது கிழக்கு மாகாணம் எப்போதும் எமக்கு முதன்மை பெறுகின்றது. கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கு மேலும் ஆதரவுகளை வழங்குவது தொடர்பில் நாம் ஆராய்ந்து வருகின்றோம்.
beyond known limits. Shukriya, Nandi.
Your Excellency, this is not the first time
India எமது மக்களுக்கு உதவி செய்வது இது முதற் தடவை அல்ல. அண்மையில் நாம் எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது எமக்கு உதவ முன்வந்த முதலாவது நாடு இந்தியாவாகும். கிழக்கு மாகாண மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதில் இந்தியா கொண்டுள்ள அர்ப்பணிப்பை எமது ஜனாதிபதியும் தெளிவாக பிரதிபலித்துள்ளார். இதற்கு பங்களிப்பு நல்கும் இந்திய மக்களுக்கும் உயர்ஸ்தானிகர் உள்ளிட்டோருக்கும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். இந்த கூட்டாண்மையை தொடர்ந்து முன்னெடுக்கவும் இரு நாடுகளின் முன்னேற்றம் வளர்ச்சிக்காகவும் நாம் இணைந்து பணியாற்றுவோம்.
prosperity of both our nations.